நம்ம சேனல்ல இருந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்ன தூக்குனாங்குருவிகளின் உன்னதமான காதல்? பறக்க தெரிந்ததும் தனது இரையை தானே தேடி ஆரம்பித்து தனது தாய் தந்தை குருவிகள் கட்டியிருக்கும் அற்புதமான கூட்டில் தன் ஜோடியை தேடி ஆண் குருவிகள் வெளியேறும். கூடு கட்டுவது ஆண் குருவிதான், பெண் குருவிகளுக்கு கூடு கட்டத் தெரியாது. அதனுடைய வீடு அது கட்டப்பட்டு கொண்டு இருக்கும்போதே அதனுடைய ஜோடியை அது தேடி பிடிக்கும். தான் கட்டியிருக்கும் கூட்டிற்கு தனது காதலியை கூட்டி வந்து காட்டும். காதலியை கவர்வதற்காக களிமண்ணில் மின்மினி பூச்சிகளை கூட்டினில் வைக்கும். சிறு சிறு வண்ணப்பூச்சிகளை கொண்டு கூட்டினை அலங்கரிக்கும். காதலிக்கு பிடித்தமான உணவை கூட்டினில் வைத்து காதலிக்காக அது காத்திருக்கும். கிட்டத்தட்ட மனிதனின் வாழ்க்கையும் இப்படித்தான். பிழைக்கக்கூடிய வயது வந்தவுடன் தனக்கென ஒரு வீடு கட்டுகிறான். சிலர் காதலித்து கல்யாணம் முடித்து வீடு கட்டுகின்றனர். சிலர் வீடு கட்டிய பிறகே கல்யாணம் என்கின்றனர். தூக்குனாங்குருவியின் காதல் ஆண் குருவி கூட்டை கட்டிக்கொண்டே தானும் இரை தேடி இரை இருக்கும் இடத்தை தனது காதலிக்கு காட்டிவிடும். மீண்டும் மரத்திற்கே அழைத்து வந்து கூட்டையும் காட்டி, இதுதான் என் வாழ்க்கை, நான் இப்படித்தான் வாழ்கிறேன், என்னுடன் சேர்ந்து உனக்கு வாழ விருப்பமா என பெண் குருவியின் சம்மதத்தை கேட்கும். பெண்களைப் போலவுதான் சில பெண் குருவிகளும் ஏற்றுக்கொள்ளும். சில குருவியின் ஆண் குருவியை காட்டும் உணவை இருக்கும் இடத்தை அறிந்து அதை கழட்டிவிட்டு வேறொரு துணை தேடும். ஆண் குருவிகள் அப்படி கிடையாது. பெண் குருவிகளிடம் சண்டையிடாது, அதை கட்டாயப்படுத்தாது. தனக்கென ஜோடி கிடைக்கும் வரை அது பல பெண் குருவிகளுடன் பழகி வரும். அதனுடைய ஜோடி அதற்கு கிடைத்துவிட்டால் பெண் குருவி முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொறிக்கும் வரை ஆண் குருவி தூங்கவே தூங்காது. ஏறத்தாழ ஆண்களைப் போலத்தான் தன் மனைவி கருவுற்ற காலங்களில் பல ஆண்கள் விழித்து கொண்டுதான் இருப்பார்கள். குஞ்சு பொறுக்கும் வரை பெண் குருவி கூட்டை விட்டு வெளியே போகாது. எப்பேற்பட்ட காற்று மழையாலும் பெண் குருவி கூட்டை விட்டு வெளியேறாது. இதில் மனிதர்களுக்கும் அவை சொல்லிக் கொடுப்பதுதான். குடும்பம் என்றால் பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கத்தான் செய்யும். அவற்றை சமாளித்து கூட்டினிலேயே, அதாவது கணவனிடமே வாழ பழகிக்க வேண்டும். குஞ்சு பொறிக்கும் வரை இடைவிடாத நேரத்தில் ஆண் குருவி தனது துணைக்கு இரை தேடத் தொடங்கும். பெண் குருவிக்கு ஆண் குருவிதான் இரையை ஊட்டிவிடும். இது எவ்வளவு பெரிய அழகான காதல் நண்பர்களே. இதுவரை எந்த ஆராய்ச்சிகளும் ஒரு தூக்குனாங்குருவி கூட்டை கலைத்து போட்டு மீண்டும் கூட்டை சரி செய்ய இயலவில்லை. இந்த தருணம் வரை தூக்குனாங்குருவி கூடுகள் புதிரானவை, மர்மமானவை. தான் வளர்த்த கூற்றுக்குள் எந்த ஆண்குருவியும் மீண்டும் நுழைவதில்லை. பெண் குருவிகள் கூற்றுக்குள் இருக்கும் தன் மணவாளன் தனக்காக கட்டியிருக்கும் அந்த வீட்டுக்குள் காத்து கொண்டிருக்கும். அதேபோல் அந்த கூட்டில் முதன் முதலாக காதலியை உள்ளே போக அனுமதித்தது. அதாவது வலது காலை வைத்து அழைத்து பின்னால் செல்லும். காதலன் நீண்ட தூரம் வரை பயணித்து பஞ்சுகளை சுமந்து ஒரு படுக்கை அறை முட்டைகளை அடைகாப்பது.
கழிவுகளை வெளியேற்றுவதும் குஞ்சு பொரித்து வளர்ப்பதற்கு ஏற்ற சூழல் அந்த கூட்டில் புடைத்த பகுதியில் இருக்கும். குருவி வகைகளை சேர்ந்த சில பறவைகள் கூட்டை பூக்களால் அலங்கரிக்கும். சில பறவை இனங்கள் கூடு முழுவதும் வெளியே மலர்களால் அலங்காரம் செய்து நடனமாடும். பின் கூட்டுக்குள் செல்லும் பின் மீண்டும் வெளியில் வந்து நடனமாடும். சொக்கி போவாள் காதலி. உள்ளே வாழ்ந்து தீர்க்கும். விதவிதமாக வெஜ் நான்வெஜ் போன்ற உணவுகளை கிடைக்கும். அனைத்தையும் எடுத்துச் சென்று காதலிக்கு ஊட்டிவிடும். காதலி கருவுருவாள். அதன் பின் இன்னும் அதிகம் கவனம் செலுத்தும். சத்தான அத்தி பழங்கள், ஆலம்பழங்கள், கொய்யா, மா மற்றும் என்னவெல்லாம் அரிதான பழம் கிடைக்கிறதோ நாவல் பழம் உட்பட ஊட்டி ஊட்டி காதலை இன்பத்தில் திளைக்க வைக்கும். இதில் இன்னொரு ஹைலைட் இருக்கு. ஆடிப்போவீர்கள். தான் வெளியே இரை தேடும் சில சமயங்களில் பாம்புகளாலோ பருந்துகளாலோ தனது உயிருக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் காதலியோ குழந்தையோ பட்டினி இருக்கக்கூடாது என்று கர்ப்ப காலத்தில் தானியங்கள் உள்ளே குவித்துவிடும். இரை தேடும்போது சமயங்களில் பாம்புகள் காதலனை கவ்வி பிடித்துவிடும். காதலி இரண்டு நாட்கள் தவிக்கும். வெளியே வந்து தேடிவிட்டு கூற்றுக்குள் ஓடும். மீண்டும் வெளியே வந்து படபடவென்று அடித்துக்கொண்டு உள்ளே பறந்துவிடும். இனி காதலன் வரமாட்டான். காதலனுக்கு என்னவோ நிகழ்ந்துவிட்டது. இனி இந்த இரைகள் காலியாகிவிடும். தானே சம்பாதிக்க வேண்டும். குஞ்சுகளை பெரிதாக்கி வெளியே அனுப்ப வேண்டும். மிக சின்சியராக வளர்க்கும். இன்னொரு காதலனை தேடாது. குஞ்சுகள் வளர்த்து பெரிதானதும், போ மகனே, சமத்தா போ மகளே, யாரோ ஒரு காதலன் உனக்காக கூடு கட்டி கொண்டிருப்பான். மகனே போ, யாரோ ஒரு காதலி நீ வீடு கட்ட காத்திருப்பாள், போய் வா செல்வங்களே என்று அனுப்பி வைத்துவிட்டு அளவாய் இரை தேடி உண்டு கூற்றுக்குள்ளே முடங்கி ஒரு நாள் அந்த கூற்றுக்குள்ளே இறந்து கிடக்கும். இப்போது சொல்லுங்கள், தூக்குனாங்குருவிகளைப் போல் காதலியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.